காலை தியானம் ஜனவரி பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தலைப்பானது அனைத்து உலக அரசரின் ஆசை. பகையை சிலுவையினால் கொன்று அதனால் இருதிறத்தாரையும் ஒரே சரீரமாக தேவனுக்கு ஒப்புரவாக்கினார். எபேசியர் ரெண்டு பதினாறு. எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதே தேவனுடைய ஆசை. ஆனால் உலகம் அப்படி அல்ல. சி என் எனும் தொலைக்காட்சி நிறுவனத்தின் நிருபரான பீட்டர் ஆர்டன் என்பவர் இஸ்ரேல் தேசத்தில் செய்தி சேகரிப்பதற்காக யோர்தானின் மேற்கு கூரையை பகுதியை சென்றிருந்தார். ஒரு நாள் அப்பகுதியில் ஒரு குண்டு வெடித்தது. பீட்டர் ஒரு நிருபர் என்பதால் அவரை அப்பகுதியில் அனுமதித்தார்கள். அப்பொழுது இஸ்ரவேலர் ஒருவர் குண்டு வெடிப்பில் காயமடைந்திருந்த ஒரு குழந்தையை தூக்கி கொண்டு ஓடி வந்தார். பீட்டரிடம், ஐயா, இராணுவ வீரர்களை தாண்டி குழந்தை என்னால் கொண்டு போ செல்ல முடியாது. நீங்கள் நிருபர் என்பதால் உங்கள் கார் வெளியே செல்ல அனுமதிப்பார்கள். தயவு செய்து எங்களை மருத்துவமனைக்கு கொண்டு செல்லுங்கள் என்று கெஞ்சினார். பீட்டர் உடனே காரில் அவர்களை ஏற்றிக்கொண்டு மருத்துவமனைக்கு விரைந்தார். வழியெல்லாம், ஐயா சீக்கிரம், கொஞ்சம் வேகமாக போங்கள் என்று அந்த இஸ்ரவேல் அவசரப்படுத்தி கொண்டே இருந்தார். மருத்துவமனை வந்தவுடன் குழந்தையை தூக்கி கொண்டு வேகமாக உள்ளே ஓடினார். மருத்துவர்கள் விரைந்து சிகிச்சை அளித்தனர். ஆனால் சிகிச்சை நடந்து கொண்டிருந்த போதே குழந்தை இறந்து விட்டது. குழந்தை இறந்து விட்டதை அறிந்த இஸ்ரவேலர் தேம்பி தேம்பி அழுதார். அவரிடம் டாக்டர், நீங்கள் உங்கள் மகளை இழந்து நிற்கிறீர்கள். எனக்கு அப்படி நேர்ந்ததே இல்லை. அதனால் உங்களுக்கு எப்படி ஆறுதல் சொல்லுவது என்று தெரியவில்லை என்று வருந்தினார். உடனே இஸ்ரவேலர் டாக்டர், இது என் குழந்தை அல்ல, இது ஒரு பலஸ்தீனின் மகள். யாராக இருந்தால் என்ன, எல்லோரும் தேவனின் பிள்ளைகள் தாமே. நம் எல்லோரும் ஒரு குடும்பம். என் உணர்வு எப்பொழுது வருமோ தெரியவில்லை. ஏன் இந்த கொலைவெறி என்று கதறினார். இந்நிலை இன்னமும் அதிகரிக்கும் போது இந்த உலகத்தை அழிப்பதை தவிர வேறு வழி இல்லை. திருந்த வேண்டும் அல்லது அழிவை சந்திக்க வேண்டும். பாவத்தை ஆண்டவர் முழுவதும் அழிக்கிற போது பாவத்தை விட மறுப்பவர்கள் அழிந்துத்தானே ஆக வேண்டும். ஜான ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும். மனுஷகுமாரன் வல்லமையோடும் மிகுந்த மகிமையோடும் வானத்தின் மேகங்கள் மேல் வருகிறதே பூமியில் உள்ள சகல கோத்திரத்தாரும் கண்டு புலம்புவார்கள். தேவனே, சகல கோத்திரத்தாரும் பாஷைக்காரரும் உம்முடைய ராஜ்யத்தில் வருவார்களே. ஆமீன் ராஜா. இப்படிப்பட்ட சிலாக்கியத்தை எங்களுக்கு தாரும் அப்பா. அனைத்து மக்களுக்கும் நாங்கள் உதவி செய்கிற பிள்ளைகளாக காணப்பட வேண்டும் அப்பா. அனைத்து மக்களும் உம்முடைய பிள்ளைகள் அப்பா. அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு நாங்கள் உதவி செய்து அப்படிப்பட்ட நாணயத்தை தந்து அப்படி உதவி கரத்தை நாங்கள் இயங்கும்படி எங்களுக்கு கிருபை செய்து அப்படிப்பட்ட சிலாக்கியத்தை எங்களுக்கு தந்து நடத்த வேண்டும் என்று மன்றாடி ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆமேன்.